Good morning.
Good morning.
இன்னைக்கு எல்லாரும் எங்கே ரெடி ஆயிட்டாங்க அப்படின்னா maruthamalai கோயிலுக்கு போகிறாங்க. அவங்க அப்பா கூட போகிறாங்க. அம்முக்கு வந்து இப்போதான் ஃபஸ்ட் டைமாக போய்,
நானும் ஃபர்ஸ்ட் டைமாக போகிறேன்.
நீ ஆல்ரெடி போயிருக்கிற.
நான் போயிருக்கேன், பெருசாக ஆகிட்டு ஃபர்ஸ்ட் டைமாக போகிறேன்.
அதாவது நினைவு தெரிஞ்சு ஃபஸ்ட் டைமாக போகிறேன்னு சொல்கிறாங்க. ஒரு நாள் லீவ் விட்டது விட்டாங்க, எங்கேயாவது கூட்டிகிட்டு போங்க எங்கேயாவது கூட்டிகிட்டு போங்கன்னு. நம்மளுக்கு செலவு மிச்சம்னா இங்கே பக்கத்தில் இருக்கிற maruthamalaiன்னு தான் போகணும். போய் ஜாலியாக நல்லா இப்போ அம்மு வந்து இந்த குரங்கு இந்த மாதிரி புறா இதெல்லாமே நல்லா பார்த்து நல்லா பழக ஆரம்பிச்சிட்டா.
அங்கப்பா
அதனால் அந்த சைடெலாம் போனோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், அவளுக்கும் கொஞ்சம் நல்லா ஃபீலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி maruthamalai கிளம்பியாச்சு.
ப்ளீஸ்
அவங்க அப்பா கூட தான் போகிறாங்க. போய் என்னென்ன அலப்பறை பண்ணுறாங்கன்னு தெரில. சத்தியமாக அவங்க அப்பா ஒன்றுமே வாங்கி தர மாட்டாங்க.
உட்கார் உட்கார்.
ஆனா இந்த டைம் அப்பா கண்டிப்பா எல்லாம் வாங்கி தருவாங்க. ஆமா.
ஏன்னா இந்த டைம்
ஏய், இல்லன்னா அந்த மலை மேல இருந்து இறங்கவே கூடாது ராகேஷ்.
ஐயோ, ஆமா.
அப்படியே பட்டை போட்டு உட்காந்துருவணும்.
நான் சொல்லிடுவேன், இறங்குனா இறங்குங்க, இறங்காட்டி அவங்கள எல்லாம் விட்டுட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லி விட்டுருவேன்.
ஆமா.
அவதான் இறங்கலாம்னு சொன்னான்.
அம்மாவையும் தூக்கிட்டு போகிறாங்க. சரி, எல்லாம் ஜாலியாக போய் என்ஜாய் பண்ணிட்டு வரட்டும். சரி, கிளம்பலாமா?
கிளம்பலாம்.
இப்போ வந்து maruthamalaiக்கு தான் வந்து போயிட்டுருக்கோம். அது வந்து காரில் தான் போயிட்டுருக்குறோம். அங்கே போகும்போது நிறையா செடி கொடி மரம் எல்லாத்தையுமே நாங்கள் பார்த்துட்டே வந்துட்டு இருந்தோம். அது அபியம்மா இல்லைன்னா வந்து ஒரே ஜாலியாகிடுச்சு. அபியம்மா வந்து ஒரு வேலை விஷயமா வெளியே போயிட்டாங்க. ஸோ அப்போ நாங்கள் தான் வந்து நான், அப்பா, அச்சு, ராகேஷ் இவங்க 4 பேருமே வந்து நாங்கள் 4 பேருமே வந்து நாங்கள் போயிட்டுருக்குறோம். போகிற வழியில் ஒரு அழகான ஒரு இடத்த பார்த்தோம். அந்த இடத்த இப்போ பார்க்க போகிற பாருங்க. நம்ம அப்படியே போயிட்டே இருந்தோம்.
ஆமா.
பேசு ராகேஷ். இப்போ வந்து ரொம்ப வெயிலாக இருக்குது. ஏன்னா வந்து இது வந்து லீவ் டைமு,
ஆமா, எல்லாரும் maruthamalaiக்கு தான் போறாங்க.
மழைக்கு தான் போகிறாங்க. ரொம்ப வெயிலாக இருக்குது. இதுக்காகவே ஸ்கூலெல்லாம் இனி ரொம்ப நாள் தள்ளி வைக்கணும்னு நான் கேட்டுப்பேன். இனி பாருங்க, அடுத்தது இந்த இடத்த நான் சொன்னேன். இந்த இடத்துல வந்து இது வந்து ஆலமரம்.
ஆலமரம்.
இந்த ஆலமரத்தை பிடிச்சிட்டு ஜாலியாக ராகேஷ் வந்து தொங்கி தொங்கி விளையாண்டுட்டு இருந்தா. என்னால் ஒரு 2 தொங்கு தான் இருக்கும் பண்ண முடிஞ்சது. அப்புறம் நான் பண்ண முடியல. அங்கெல்லாம் கொஞ்சம் ஒரு வேஸ்ட்டாக இருந்தது. அதனால அம்முவை நான் கையிலே வச்சுக்கிட்டேன். ராகேஷ் அச்சு தான் நல்லா விளையாண்டுட்டு இருந்தாங்க.
ஆமா, அதுக்கப்புறம் நாங்க வந்து சைடு ஓரத்துல நிறுத்தி விளையாண்டுட்டு அப்படியே சமோசாலாம் சாப்பிட்டு இருந்தோம்.
ஆமாம், அம்மு வந்து ரொம்ப நேரம் வளைஞ்சு போனான்னா வாந்தி எடுத்துருவான்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போங்க அப்படின்னு அபியம்மா சொன்னாங்க. அதனால தான் வந்து இங்கே அப்படியே வாக் பண்ணிட்டு பாருங்க, ராகேஷ் அச்சு ஹெல்ப் எல்லாம் பண்ணுறான்.
ம்.
ஆனால் வந்து வீட்டில் போனால் சண்டை பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க 2 பேருமே. அச்சு வந்து ஒரே ஜாலியாக இருக்கிறா பாரு.
ஆமா, இங்க பாருங்க எப்படி ஆடுறான்னு பயமே இல்லாம.
நான் ஆனால் இது பார்க்க அப்படியே ராட்சச மரம் மாதிரி இருக்குதுல்ல ராகேஷ்.
ஐயோ ஆமாப்பா.
அப்போ அம்மு இதெல்லாம் பார்த்துட்டு இருங்கடா இருங்க நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனா. ஆனால் வந்து நான் அதுக்குள்ள வந்து பிடிச்சிட்டேன். ஏன்னா அது கொஞ்சம் அங்கே ஒரு மாதிரியா இருந்தனால வந்து நாங்கள் வந்து பிடிச்சிட்டோம்.
ம்.
அப்புறம் இதே சாக்கில் வந்து பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சமோசாலாம் வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் நிறுத்தினோம்.
ஆ.
அந்த சமோசா கடையிலேருந்து சாப்பிட்டு இப்போ வந்து நாங்கள் maruthamalaiக்கு போயிட்டுருக்குறோம்.
ஆமா.
போகிற வழியில பாருங்க நிறையா இருக்குது. அந்த அப்படியே வளைஞ்சு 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 போகிறோம்.
நிறைய. ம்.
நாங்கள் maruthamalaiக்கு என்ட்ரன்ஸ்குள்ளே நிறைய டிராஃபிக்கு.
டிராஃபிக்கு.
ஒரு 1.5 மணி நேரம் நின்றுருப்போம்.
ஆமா.
கடைசியில் பிளானே பண்ணோம், திரும்பி போயிடலாமா, போயிட்டு ஈசாயா யோகா தான் பார்க்கலாமா அப்படின்னா, சரி பாதி வரைக்கும் வந்தாச்சு, மலை ஏறி சாமியை மட்டும் பார்க்கலன்னா எப்படி?
ஆ.
அதனால வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு வந்து அப்புறம் வந்து சுற்றிட்டு இருக்கிறோம் பாருங்க. இதான் வந்து மலை ஏறிட்டு இருக்கிறோம்.
ஆமா.
நாங்கள் முதல்ல போகும்போது வந்து படி தான் ஏறி போவோம். இப்போ வந்து காரு வண்டியெல்லாம் இருக்கிறனால வந்து இந்த இதிலே வந்து வந்துட்டோம்.
ம்.
பாருங்க எவ்வளோ கூட்டமாக இருக்குது அங்கே பாருங்க. சாமி அங்கே தெரியுது, ஃபுல்லாக பச்சை பச்சையாக சாமி மட்டும் நடுவில், அந்த கோயில் மட்டும் நடுவில் தெரியுது.
ஆமா. அப்படியே மலைக்கு நடுவுல அந்த கோயில் இருக்குது.
பயங்கர வெயில், அதனால தண்ணியெல்லாம் ஊற்றி போட்டிருக்குறாங்க.
ம்.
டிராஃபிக் போட்டு நாங்கள் கார் நிறுத்துறதுக்கே ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அதுவும் அம்மு வேற வச்சிருக்கிறோமா, ஒருத்தவங்களும் இடம் தர மாட்றாங்க.
ஆமா.
சரி எப்படியோ கஷ்டப்பட்டு போட்டோம்.
ம்.
ஆனால் பயங்கர காலு சுடு.
காலெல்லாம் சுடுது.
தண்ணி ஊற்றி வச்சதே பரவாயில்லன்னு இருந்தது.
ஆமா.
நல்லவேளை நாங்கள் செருப்பு கழட்டல. அங்கே செருப்பு கழட்டிட்டு அங்கே செருப்பு ஸ்டாண்டில் போய் கொடுத்துடலாம் அப்படின்னு நினச்சோம். அப்படி தான் நினச்சோம். இல்லை நானும் செருப்பெல்லாம் கழட்டிட்டு போகலான்னா எங்கள் அப்பா தான் வேண்டாம் அங்கே போய் செருப்பு போட்டுக்கலாம். அப்போ செருப்பு கழட்டும் போது தெரிஞ்சிருக்குது அவ்வளோ சூடாக இருந்திருக்குதுன்னு.
ஆ. அப்பா என்ன சூடு.
அதனால தான் வந்து பாருங்கள், இதெல்லாம் வந்து பஸ்ஸில் வந்து வருவாங்க.
பஸ்ஸு கீழ இருந்து மேல.
பஸ்ஸுக்கு வந்து 8 பேர், 8 ரூபா 8 ரூபா.
8 பேர்.
இப்போ அந்த இடத்துல வந்து செருப்பு வைக்கிற இடம் தான். அதெல்லாம் வந்து ஃப்ரீயாக தான் இருந்தாங்க. ஆனால் அங்கெல்லாம் நல்லா இருந்தது.
ஆமா.
அப்படியே ஃப்ரீயாக விட்டுட்டு மலை ஏற படி ஏற ஆரம்பிச்சிட்டோம்.
அதுக்கப்புறம்
அதாவது கொஞ்சம் படி தான் இருக்கும். முதல்ல நிறைய படி ஏறுவோம், இப்போ கொஞ்சம் படி தான் இருந்தாலுமே வந்து ரொம்ப நாள் ஆனனால நம்ம வந்து நம்மளுக்கு என்னமோ வயசான மாதிரி இருக்கிறதுனால வந்து
ஆமா. 2 படி இத்தனை நாளா ஏறிட்டு திடீர்னு 10, 11 படி ஏறின மாதிரி.
அதனால வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. நிறைய பேர் வந்து வந்திருந்தாங்க.
மொட்டையெல்லாம் அடிச்சிருந்தாங்க.
புதுசாக மொட்டை அடித்து காது குத்தி பேர் வைக்க நிறைய பேர் நேர்ந்திருந்தாங்க.
மொட்டை அடிச்சு காது குத்தி. ஆமா.
அது இன்னைக்கு லீவுங்கிறனால வந்து அப்படியே கூட்ட கூட்டமாக குட்டீஸ் எல்லாம் அதிகமாக இருந்தாங்க.
ஆமா.
நிறைய பேர் வந்து கேட்டாங்க, நீங்கள் வந்து யூடியூப் சேனல்லாம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னு. ஆமாம் ஆமான்னு சொன்னோம்.
அதுக்கப்புறம் நாய் பௌபா.
அம்மு பௌபாவை பார்த்துட்டு விடவே மாட்றா. சரி எப்படியாவது பௌபா கூப்பிட்டு போயிடணும்னு சொல்லிட்டு இருக்கிறா. ஆனால் வந்து நாங்கள் அப்படியே நடந்துகிட்டே இருந்தோம். அம்முக்கு வந்து படியேறினா ரொம்ப பிடிச்சிருக்காங்க பாருங்க.
ஆமா. எப்படி ஏறான்னு பாருங்க.
அவ நாங்களை தூக்குனாலும் அழுகுறா.
ஆமா.
எங்களை விடுங்க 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 விடுங்கன்னு அழுகுறா.
ம்.
அவளே நடந்து வந்தா. ஆனால் அம்மு வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்துருக்குறாள்ல இது கோயிலுக்கு.
ஏ ஆமா ஆமா, maruthamalai.
ஃபுல்லாக அப்படியே பச்சை பச்சையாக இருந்தது.
அதுக்கப்புறம் மலை ஏறி முடிஞ்சுச்சு.
முடிஞ்சுது. ஆமாம், இங்க பாருங்க, அச்சு பாருங்க, வீடியோ எடுக்கிறன்னு அலப்பறை பண்ணிட்டு இருக்கிறா.
ம்.
கையெல்லாம் உள்ள நோண்டிட்டு பாருங்க என்னென்ன பண்ற வெட்டுகள் எல்லாத்துலேயும் வந்துட்டா. அங்கே பாருங்க கோயில் அங்கே இருக்குது, மண்டபம் வந்து தெரிஞ்சாச்சு.
அங்க இருக்குது.
இந்த ஒரு படி அப்படியே ஏறணும்னா சாமி முருகனை பார்த்து கும்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வேக வேக வேகமாக வேகமாக வந்து ஏறிட்டு இருந்தோம். கரெக்டாக வந்து படி ஏறிட்டோம். இப்போ தான் வந்து இந்த ஸ்டெப்பில் போய் ஏறிட்டு முதல்ல விநாயகர் கும்பிட்டு அப்புறம் தான் வந்து முருகனை கும்பிடணும் அப்படின்னு சொன்னாங்க.
அப்போ நாங்கள் வந்து விநாயகர்லாம் கும்பிட்டுட்டு சுற்றி ஒரு வியூ பார்த்தோன்னா அப்போ சூப்பராக இருக்குது. இது வந்து 50 ரூபா பாஸு. 50 ரூபா பாஸுக்கே இவ்வளோ பேர் இருக்கிறாங்க. இப்போ எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது? 50 ரூபா பாஸ் இப்போ நிற்கிது, எல்லாரும் அப்படியே கொலாப்ஸ் ஆகி நிற்கிறாங்க.
ஆமாம்,
எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது? இந்த லைன் எங்கடா இருக்குது அப்படின்னு தான் நாங்கள் வந்து தேட போனோம்.
ஸ்டார்டிங் எங்கே இருக்குன்னு போயிட்டே
ஆனால் போகுது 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 போயிட்டே இருக்குது. இது எந்த பொது வழி, எதில் 50 ரூபா பாஸ், எங்களுக்கு ஒன்றுமே தெரியல.
100 ரூபா பாஸ் ஏதோ பாதி பேர்ல அங்கே போகிறாங்க.
உள்ளே போய் பூந்துக்கிறாங்க, அப்படி போய் பூந்துக்கிறாங்க. ஆனால் வந்து எந்த பக்கமே வந்து சாமி தெரில.
ஆமாம்,
சாமி வந்து உள்ளே போய் பார்த்தா தான் கும்பிட முடியும். ஆனால் வந்து டயர்ட் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எல்லாம் எடுத்துட்டு சாமி கும்பிட்டோம்.
கும்பிட்டு
சாமியெல்லாம் நல்லபடியாக கும்பிட்டோம். அங்கே வந்து ஃபோன் உள்ள அலௌடு இல்லாதனால வந்து நாங்கள் வந்து சாமி கும்பிட்டு வந்து வெளியே உட்காந்துட்டு இருந்தோம்.
ஆ
அது பயங்கர கூட்டமாக இருந்தது. அம்மு பாருங்க ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறா, உட்காந்து உட்காந்து எந்திரிக்கிறா.
உட்காந்து உட்காந்து எழுந்திரிச்சிட்டு.
இப்போ வந்து கோயில் ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டு திரும்பி அந்த இடத்துல வெளியே வந்தால் ஃபுல்லாக அப்படியே பச்சை பச்சையாக இருக்குது. நிறைய வந்து வேலை செய்கிறாங்க அங்கே பாருங்க, ஜேசிபி எல்லாம் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அந்த சாமியை வந்து நம்ம படி இதுக்குள்ளே போய் தான் பார்க்க முடியும்.
ம்,
வேறபடி எந்த பக்கம் அங்கே நின்று இங்கே நின்று எந்த பக்கமே பார்க்க முடியாது.
எந்த பக்கமே பார்க்க முடியாது.
இங்கே பாருங்க, அச்சு பாருங்க, அம்மு பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு அப்பா கூட சேர்ந்துட்டு ஜாலியாக சிரிச்சிட்டு இருக்கிறா.
ஆமாம்,
சிரிக்கல. அப்புறம் நாங்கள் வந்து இந்த கோயிலுக்குள்ளே போய் அந்த வியூ வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போனோம்.
எப்படி இருக்குது எங்கள் வீடெல்லாம் தெரிஞ்சிச்சா இல்லையான்னு பார்க்குறோம்.
அதை தான் பார்க்க போனோம். பார்த்தா எனக்கே அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஓ
அப்படியே இந்த பெரிய பெரிய படத்துலலாம் காட்டுவாங்கல்ல மலையெல்லாம் எப்படி போகுது.
ஆமாம்,
உடனே ராகேஷ் அது நம்ம வீடு, அது அச்சு நம்ம வீடு. உடனே இதுக்கெல்லாம் விட்டுட்டு போய் வந்து குட்டப் மினார்லாம் போயிட்டாங்க. குட்டப் மினார் அங்கதான் இருக்குது அப்படின்னு. அப்புறம் இது வந்து என்னன்னு தெரியல, எல்லாம் கல் அடிக்க வச்சிருந்தாங்க. சரி நான் என்னத்துக்கு பண்ணாங்கன்னு தெரியல, எல்லாம் பண்ணுறாங்க, நம்மளும் கும்பலாக சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5-6 கல்லை எடுத்து மேலே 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 வச்சுட்டு அப்படியே சாமி பார்த்து கும்பிட்டுட்டு எதுக்கு வந்தோமோ நல்லபடியாக எங்களுக்கு பண்ணித்தா கடவுளே அப்படின்னு கேட்டுட்டு அப்புறம் வந்து வந்துட்டோம்.
நாங்களும் கொஞ்சம் அடிக்கெல்லாம் வச்சுருந்தோம். வச்சு ஆ
அது ஃபுல்லாக அப்படியே பாருங்க.
எல்லாம் நல்லா பெரிய பெரிய கல்லாக எடுத்து வச்சுருந்தாங்க.
அதுக்கப்புறம் வந்து கொகை கோயிலுக்கு போயிருந்தோம். அங்கே போகும்போது கரெக்டாக இப்படி திரும்பும் போது ஒரு முனிவர் இருந்தார். நான் பார்த்து பயந்துட்டேன்.
ஆமாம்,
ராகேஷ் தான் பார்த்துட்டு இருந்தா. அந்த இடம் ஃபுல்லாமே அப்படியே ஒரு காட்டுக்குள்ளே போனால் எப்படி இருக்கும் அது மாதிரி இருந்தது. பெரிய பெரிய பாறை பார்த்தா ஃபஸ்ட்டு பயமே இல்லை.
ஃபஸ்ட்டு பயமே இல்லை.
இங்கே பாருங்க எப்படியெல்லாம் இருக்குது, திடீர்னு பார்க்கும்போது பயந்துட்டேன். ஆனால் வந்து நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் இது. இதுதான் வந்து பாம்பாட்டி சித்தர் வரலாறு கோயில். இது எப்படின்னு தெரியல, ஆனால் வந்து இந்த இடத்துல பாம்பெல்லாம் இருக்கும், ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு வந்து போட்டிருந்தாங்க.
ஆமாம்,
இதை தான் அந்த ஸ்டோரி. நாங்கள் படித்து பார்த்தோம். படித்து பார்த்துட்டு அப்புறம் உள்ளே போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு
கும்பிட்டு அப்படியே அவங்க பாறைக்குள்ளே உட்காந்துருந்தாங்க.
ஆமாம், அதெல்லாம் வந்து சாமி வந்து அங்கே பாறைக்குள்ளே தான் இருந்தது. அப்படியே நாங்கள் வந்து வந்துட்டோம். படியெல்லாம் இறங்கி அப்படியே வந்துட்டோம். எப்படி ஏறணுமோ அதே மாதிரி கொஞ்சம் ஏறும்போது வந்து ஜாலியாக இருக்குது, இறங்கும்போது வந்து பயமாகுது.
இறங்கும் போது எல்லாம் வலிக்குது.
ஏன்னா வந்து அந்த குகை கோயிலே வந்து ரொம்ப அப்படியே கால் வந்து ஷிவரிங் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
அப்புறம் நான் காலெல்லாம் நடுக்கமானாலும் போய் எங்கள் அப்பாட்ட போய் சாப்பிட்ற கேட்டேன். எங்கள் அப்பா வந்து மாங்காய், நெல்லிக்காய், வாட்டர்மெலன், ராமாங்காய் எல்லாமே வாங்கி தந்தாங்க.
மாங்காய்லாம் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் நெல்லிக்காய்,
அதுலேயே அம்மும் போட்டு நல்லா சாப்பிட்டு இருந்தா. அம்மு நிறைய வாட்டர்மெலன் சாப்பிட்டா.
வாட்டர் மெலன்.
அம்முக்கு வந்து பயங்கரமாக நல்லா நடந்தா. அதனால பசி அம்முக்கு. எங்கள் அப்பா தான் பாருங்க ஊட்டி விட்டுட்டு இருக்கிறா, ஊட்டி விட்டுருந்தாங்க.
ஆமாம், அந்த கொட்டையெல்லாம் எடுத்துட்டு அப்பா ஊட்டி விட்டுருக்குறாங்க.
எனக்கு பசி, நானும் சரியாக சாப்பிட்டுக்கிறோம், எல்லாரும் சரியாக சாப்பிட்ருக்குறோம்.
அது நிறைய தந்தது நெல்லிக்காய் தான்.
ஆமாம். அப்புறம் வந்து இதை விட்டா விளையாட்டு ஜாமான்லாம் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அச்சுவும் அம்முவும் அங்கே போயிட்டாங்க.
ஆ.
நிறைய திங்ஸ் இருந்தது. என்னதான் இருந்தாலும் நம்ம எந்த இடத்துல வந்தாலும் நம்ம நிறைய நம்ம வீட்டில் நிறையாவும் இருந்தாலும் ஒரு இடத்துக்கு போனால் அந்த இடத்தோட ஞாபகமாக நம்ம ஏதாவது வாங்கிட்டு வருவோம்.
ஆமாம்.
அதே மாதிரி தான் வந்து அச்சு வந்து ஒரு கீ செயின் வாங்கினா, அம்முக்கு வந்து 2 பொம்மை வாங்கி தந்தாங்க. அம்மு ஒரு கண்ணாடி கூட வாங்கினா. அப்புறம் வந்து அச்சு வந்து அந்த இழந்த வடை வந்து அபியம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும், நான் அபியம்மாவுக்கு தரப்போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போனேன்.
ஆமாம்.
அதை தான் வந்து அச்சு வாங்கி மெயினாக சாப்பிட்டா. அப்புறம் நாங்கள் வந்து ஜூஸ் கொஞ்சம் குடித்தோம், அது நல்லா இருந்தது.
ஆமாம்.
ஆமாம், அங்கே ஃபுல்லாக 90s முட்டை தான், அப்படி தானே.
ஆமாம். அதுக்கு
அப்புறம் வந்து திரும்பி வந்து நாங்கள் வந்து ஏசி போட்டு காரில் உட்காந்தா சூடு காத்தா வருது.
ஏசி போட்டு உள்ள
எப்படி ரொம்ப நாள் கொஞ்ச நேரம் போகிறோன்னா சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு விழுந்தா.
ம். அதுக்கப்புறம் அம்மு தூங்கி தூங்கி விழுந்தா.
அப்புறம் அப்படியே ரிட்டர்ன் பண்ணிட்டு maruthamalaiக்கு ஒரு பாய் போட்டுட்டு டாட்டான்னு அப்படின்னு நாங்கள் போயிட்டோம்.